Hi, welcome to Jayakarthik channel. இது வந்து ஈவினிங் vlog எடுத்துகிட்டு இருக்கேன் நான். இப்போ வந்து நான் chicken soup, hotel style chicken soup செய்ய போகிறேன். இது வந்து 100 கிராம்ஸ் இருக்கும் நான் எடுத்திருக்க சிக்கன். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 6-7 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன், ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சும்மா கொஞ்சமாக வந்து ஜஸ்ட் இந்த அளவுக்கு மட்டும் நான் இஞ்சி எடுத்திருக்கேன். பூண்டு வந்து என்கிட்ட பெரிய பூண்டு இல்லை, சின்ன பூண்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் ஒரு 4-5 பூண்டு எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வந்து 2 இல்லைன்னா 3 பூண்டு எடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்திருக்கேன். 100 கிராம் சிக்கன் வச்சு சூப் செய்யறதுக்கு இந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் போதும். தண்ணியாக வச்சு நல்லா வந்து சூப்பராக இருக்கும் சூப்பு. இது அப்படியே நான் வந்து கிரைண்ட் பண்ணிக்க போகிறேன். பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் போட்டுக்கலாம். என்கிட்ட கீ தான் இருக்குது, ஸோ நான் கீ தான் போட்டுக்க போகிறேன். இதுவும் ஜஸ்ட்டு இது பெரிய ஸ்பூனு, ஆனால் நான் வந்து இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நான் கீ போட்டுக்க போகிறேன்.
லாஸ்ட் வீக் நாங்கள் ஹோட்டலில் மட்டன் சூப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஜென்ரலாக எனக்கு வந்து ஹோட்டலில் வந்து மெயின் டிஷ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு சூப் சாப்பிட்ற பழக்கமே கிடையாது. பட் அன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப டெம்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து நானும் ஒரு மட்டன் சூப் ஆர்டர் பண்ணியிருந்தேன். குவான்டிட்டியெல்லாம் நல்லா நிறையா தான் கொடுத்தாங்க. பட் காஸ்ட் பார்த்திங்கன்னா Rs210 இருந்துச்சு. ஸோ இப்போ நான் போய் கிரைண்ட் பண்ணிட்டு வர போகிறேன். நம்ம எப்போவுமே சிக்கன் கிளியர் சூப் தான் செஞ்சிட்ருக்கோம். அதனால் சரி இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் 2-3 தடவை செஞ்சுருக்கேன். பட் பார்த்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில் சூப்பு. நான் வந்து சூப் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறதில்ல, வெறும் கிளியர் சூப் மட்டும்தான் வந்து வீட்டில் செய்வேன் நான். அதுக்கப்புறமா தான் வந்து சரி ஒரு தடவை நம்ம ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது, எப்படியும் ஹஸ்பண்ட் குடிக்க மாட்டாங்க, கிறிஷு வேணால் ட்ரை பண்ணி பார்ப்பான் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சிக்கன் சூப் வந்து ஹோட்டல் ஸ்டைல் சூப் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. இதுவே நம்ம ஹோட்டலில் குடித்தோம் அப்படின்னா வந்து Rs200 அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இது வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சோம் அப்படின்னா Rs50 தான் இருக்கும். 100 கிராம்ஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து 100 கிராம் சிக்கன் ஆர் மட்டன் எதுவாக இருந்தாலும் 100 கிராம்ஸ் எடுத்தால் வந்து இந்த அளவுக்கு வந்து செஞ்சாவே போதும். நம்ம தண்ணி வந்து நான் வந்து ஹாஃப் லிட்டர் வந்து எடுத்துக்கிட்டேன் நான். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வாட்டரியாக இருந்தால் வந்து நல்லாயிருக்கும் சூப்பு.
மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நிறையா போட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா சளி இருமலாக இருந்தாலும் நம்மளுக்கு போயிடும். அதுவும் நிறைய வந்து குடித்த மாதிரி இருக்கும் சூப்பு. நான் கிறிஷுக்கு வந்து ஜென்ரலாக நம்ம என்ன ஐட்டம் செய்கிறோமோ இல்லையோ, நான்வெஜ் எடுத்தோம் அப்படின்னா சூப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உப்பும் மஞ்சத்தூள் மட்டும் இப்போ நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். இப்போதைக்கு வந்து எனக்கு ஓரளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு சூப் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டு நான் வந்து வேணும் அப்படின்னா நான் ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா உப்பு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா அப்புறமா வந்து சூப் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம், குடிக்கவும் முடியாது. சூப் வந்து இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல கலரும் வந்து கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ வந்து நான் மூடி வச்சு ஒரு 7-8 விசில் வரைக்கும் நான் வந்து வைக்க போகிறேன். ஏன்னா 7-8 விசில் வரைக்கும் வச்சா தான் வந்து சூப் வந்து நல்லா எம்மியாக இருக்கும்.
நம்ம ஹோட்டலுக்கு
போனால் மட்டும் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து சூப்பு வந்து குடிச்சிட்டு தான் வந்து மெயின் டிஷ்ஷே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் வீட்டிலனா சூப்பு குடிக்கவே மாட்டாங்க.
இப்போ சூப் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப் எம்மியாக வந்திருக்கு. இல்லை அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் சூப் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாம் குடிக்க போகிறோம். ஒரு பவுலில் இப்போ இதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். பாருங்க. So hotel style chicken soup ready. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா தூவிக்கோங்க. என்கிட்ட இன்னைக்கு கொத்தமல்லி கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து நான் கிறிஷுக்கு கொடுக்க போகிறேன். சூப் வந்து ஃபர்ஸ்ட் நான் கிறிஷுக்கு தான் தர போகிறேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. அவங்களுக்காக இப்போ சர்வ் பண்ண போகிறேன். அவங்களுக்கு கொடுத்துட்டு நானும் குடிக்க போகிறேன்.
இப்போ வந்து நான் டிஷ் வாஷில் இருக்கிற எல்லா க்ளீன்டு வெசல்ஸும் எடுத்து வெசல் ஸ்டாண்டில் வந்து செட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்போ தான் எனக்கு வந்து நைட் வந்து டிஷ் வாஷ் செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே சர்வன்ட்ஸ் வந்து எதுவுமே எனக்கு வந்து அமையலை. பாத்திரம் தேய்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடு துடைப்பாங்க. டெய்லியும் வீடு கூட்டுவாங்க. அதுக்கே வந்து 3000 to 4000 கேட்குறாங்க கோயம்புத்தூர் சைடில். அதுவும் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் அப்படின்னா வந்து சண்டேயும் வரமாட்டாங்க.
ஸோ நைட்டுக்கு வந்து அப்படியே வந்து சப்பாத்தி செய்ய போகிறேன். ஏன்னா வந்து குருமா வந்து லெஃப்ட் ஓவர் குருமா நிறையா இருக்குது. அதனால் சப்பாத்தி செய்ய போகிறேன். அப்புறம் ஹஸ்பண்ட்டை வந்து 65 செய்யவா கிரேவி செய்யவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். இன்கேஸ் வந்து கிரேவி வேணும் அப்படின்னா வந்து சரி கொஞ்சம் கிரேவியும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன் நான். மத்தியானமே நான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. ப்ரீவியஸ் vlog பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். 65க்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. ஸோ ஹஸ்பண்ட் வந்து சரி குருமா இருக்குது அப்படின்னா வந்து 65 செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொன்னார்.
நிறைய பேர் நானே வந்து நிறைய தடவை பார்த்திங்கன்னா வந்து சப்பாத்தி மாவு பிசையிறதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டப்படுவேன். பட் இப்போல்லாம் வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. அதனால் வந்து சப்பாத்தி மாவு வந்து ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே வந்து நான் வந்து ஈஸியாக வந்து தேய்ச்சிருவேன். எனக்கு சப்பாத்தி செய்ய சொன்னால் வந்து எப்பயாச்சும் எனக்கு கால் வலி இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்படுவேன். மற்றபடி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சப்பாத்தி தான் வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபன்னு. இட்லி தோசை தவிர வேறு ஏதாவது செய்ய சொன்னாங்க அப்படின்னா வந்து நான் வந்து சப்பாத்தி செஞ்சிருவேன். எனக்கு எப்போவுமே வந்து சப்பாத்தி பேட்டர் செய்கிறப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக பால் மாதிரி வந்துடும். அண்ட் நல்லாவே சாஃப்டாகவே வந்துடும் எனக்கு சப்பாத்தி. அதுவும் சப்பாத்தி செஞ்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஹாட் பாட்டில் எடுத்து வச்சிட்டோம்னா யார் யாருக்கு எப்போ பசிக்குதோ அப்பப்போ நம்ம எடுத்து சாப்பிட்லாம். இதே வந்து தோசை அப்படின்னா வந்து ஊற்றி கொடுக்கணும், அப்பப்போ நம்ம வந்து ஊற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இட்லினா கூட எங்கள் வீட்டில் வந்து சூடாக செஞ்சால் தான் சாப்பிடுவாங்க. ஹாட் பாட்டில் செஞ்சு வச்சோம் அப்படின்னா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து விரும்பவே மாட்டாங்க. அண்ட் கிருஷி வந்து இட்லியே வந்து விரும்புகிறதே கிடையாது. ரொம்ப ரேராக தட்டு இட்லி அப்படின்னா கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து இப்பப்போ சாப்பிட்றான். மீன்வைல் பார்த்திங்கன்னா சிக்கன் 65 நான் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மண்டே எல்லாருக்குமே வந்து ஒர்க்கிங் டே அப்படின்றனால சரி கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கிட்டோம்.
அப்புறம் சிக்கன் 65 வந்து செஞ்சுட்டேன். இப்போ வந்து குருமா வந்து சூடு பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே வந்து இப்படியே எங்களுக்கு ஃபினிஷ் ஆயிடுச்சு. இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.